ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்க்கலாம். இன்றைக்கி கார முட்டை தோசை சொல்ல போகிறேங்க. இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு 15 வரமிளகாய் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே சுடுதண்ணி வச்சு ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. பூண்டு ஒரு 6 பல், கொஞ்சம் சின்ன வெங்காயம், புளி, உப்பு எடுத்துக்கணும். அரைக்கும் போது உப்பு போட்டு இதை எப்படி அரைச்சிட்டு இப்போ காட்டுறேன். இப்போ சட்னி அரைச்சிட்டேங்க, தாளிச்சிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிட்டேன். ஒரு முட்டை எடுத்து நல்லா கலக்கி அடித்து வச்சுருக்குறேங்க. இப்போ மாவு எடுத்துகிட்டு சட்டி காயுது, தோசை ஊற்றிட்டு காட்டுறேங்க. இப்போ தோசை ஊற்றிட்டு மேலே சட்னி நல்லா இந்த மாதிரி தடவிக்கலாம். இப்போ சட்னி நல்லா தடவிட்டேன். இந்த பச்சை பூண்டு இந்த வெங்காயம் ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ மேலே முட்டை ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றி முட்டையை அதே மாதிரி நல்லா அப்படி எல்லா பக்கம் தடவி விட்டுக்கலாம். தேவைன்னா வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வெங்காயம் போடலை. இப்போ தோசையை திருப்பி போட்டுட்டேங்க. ஓரத்தில் சைடெலாம் எண்ணெய் விட்டுட்டு தோசை திருப்பி போட்டிருக்கேன். இப்போ சூப்பரான கார சட்னி முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.